எனக்கு ஒரு பஸ் ரோட்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல லேண்ட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான ஒரு லேண்டை தான் நான் பிடிச்சி வந்திருக்கிறேன். வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் பெஸ்ட்டான லேண்டு ஓடும்போது உடனே உங்களுக்கு தான் முதல் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த லேண்டு மொத்தம் 3.15 ஏக்கருங்க. அதாவது இந்த மேகோடு இந்த தென்னங்கன்லேருந்து கிழக்கோடு பார்த்தீங்கன்னா இந்த எம்டி லேண்டு ஒன்று, இந்த தக்காளி ஓடுற ஃபீல்டு, இதை தாண்டி அது வரைக்கும் ஒரு 250 அடி வந்து ரோடு ஃபேஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாமுங்க. இந்த லேண்ட் அமைச்சக்கூடிய எக்ஸாக்ட் லொகேஷன் உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி ரோடு, முக்கோணம் சொல்லுவாங்க. முக்கோணத்துக்கு பக்கத்தில் தானுங்க இந்த லேண்ட் அமைச்சிருக்குது. உங்கள் சொந்த ஒரு முக்கோணம், வாழவாடி, வேலூர், இது சம்மந்தமாக இந்த ஏரியா சடைவாளையம், இது பக்கத்துல நீங்கள் தான் ஒரு சொந்தமாக ஒரு ஊருக்கு பக்கத்தில் லேண்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் தான் வந்து வாங்கணும். இந்த லேண்டுக்கு மேலே டவர் கிராஸோ பாறையில் எதுவும் கிடையாது. நல்லா பிளெயினாக ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லேண்டு. வாங்கி தென்னை மரமெல்லாம் ஒரு அருமையான லேண்டு. பார்த்தீங்களா, காய் எப்படி பிடிச்சிங்க காட்டுறேன் பார்த்துக்கோங்க. பாருங்க, சூப்பரான தென்னை போட்டிருக்காங்க. நல்லா உரமெல்லாம் கொடுத்து எல்லாம் தண்ணி கொடுத்து பராமரிச்சோம்னா பாருங்க, இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து நீங்கள் ஈல்டு எடுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபீல்டு நீங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இந்த 3 ஏக்கர் 15 சென்ட்டுக்குள்ள தனியாக ஒரு கிணறு இருக்குதுங்க. நல்லா ஊறக்கூடிய ஊத்து கிணறுங்க. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுற பார்த்துக்கோங்க, தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. அதுவும் இல்லாமல் இந்த லேண்டுக்குள்ள போர் இருக்குது. அந்த போர் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. இதுக்கு சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பியில் வந்து ஒரு தனி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த போர் பாருங்க, வடக்கால் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு போர் 750 அடி. ஆனால் யூஸே பண்ணுறது கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது பார்த்துக்கோங்க. இப்போ என்றைக்கு வந்து போர் யூஸ் பண்ணாமல் வந்து ஒரு இந்த மாதிரி கிணத்தை வச்சு யூஸ் பண்ணாங்களோ அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இது நல்லா தண்ணி இருக்கிற ஒரு ஏரியா அப்படிங்கிறது. மேக்காலையும் பார்த்துக்கோங்க, எல்லாம் சுற்றி சுற்றி போகிற எல்லாம் தென்னந்தோப்பு தான். மேக்கால பிட்டு இப்போ தான் வந்து தக்காளி போகிறக்கோசரம் எல்லாம் சொட்டு நீர் ஓட்டு வச்சிருக்காங்க. கிழக்கால பிட்டில் வந்து ஏற்கனவே தக்காளி போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வெறுங்காடு ஒட்டி அப்படியே வடவரத்தலையில் 1 ஏக்கர் வந்து தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து நமக்கு சேர்ந்தது. தென்னை மரத்தில் காப்பு பார்த்தீங்கன்னா காய் வருங்க. நல்லாவே பராமரிச்சு தான் வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் அப்படியே நல்லா உரமெல்லாம் வச்சு பராமரிச்சிங்கன்னா சூப்பராகிடும். மரமெல்லாம் நல்லா தான் இருக்குது. 1 ஏக்கர் தென்னை மரம் போக அப்படியே தெக்கோட்டில் மீதி எல்லாமே வந்து வெறுங்காடு வந்துருங்க. வெறுங்காடு வந்து நீங்கள் தோப்பு வேணாலும் வந்துங்க. மேவர தலையும் தோப்பு, தெக்காலையும் தோப்பு, கிழவர தலையும் தோப்பு. சென்டரில் வந்து தக்காளி ஓட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தென்னந்தோப்புக்கும் இந்த வெறுங்காட்டுக்கும் சென்டரில் ஒரு வாய்க்கால் ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. சென்டரில் வாய்க்கால் போகிறதுனால இங்கே பாருங்க, தண்ணி வந்துச்சுன்னா தலைமட வாயிற ஒரு சூப்பரான லேண்டுங்க. வாக்கிய தண்ணி வாயிற மாதிரி ஒரு அருமையான லேண்டு உங்களுக்கு. உடுமலைப்பேட்டை டவுனுக்கு பக்கத்தில் பஸ் ரோட்டு மேலேயே அமைஞ்ச இந்த லேண்டோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸோட ரொம்ப ரொம்ப டவுனுக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பிடிச்சிருக்கு விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுவாங்க.